மதுரைக்கு மெட்ரோ வந்து மறுக்கப்பட்டதுக்கு என்ன சார் இருக்கீங்க?
மறுக்கப்படலை. ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்களா, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா?
திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க
திருப்பி அனுப்பியிருக்காங்க. கொரிஸ் கேட்டு ஒழுங்கா அனுப்பு, டிபிஆர் தப்பு. ஏன்னு சொன்னால் கோயம்புத்தூருடைய மெட்ரோ மொத்த நீளமே இருபது கிலோமீட்டர், பத்தாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட்னு அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்க, எடுத்த உடனே சென்னை மெட்ரோவை விட அதிகமான பேசஞ்சர்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு. Is it not false? Chennai second phase of மெட்ரோவே அறுபத்தி மூவாயிரம் கோடி. சரி, அது மாநில அரசு தங்கள் திட்டமாக அறிவித்தது. ஆனால் மத்திய அரசு அதை ஏற்றுக்கொண்டு நிதி ஒதுக்கியிருக்கு. அப்போது அவ்வளோ பெரிய ஸ்கீமுக்கு நிதி கொடுக்கும்னு சொன்னால் கோயம்புத்தூர் ஏன் ரிஜெக்ட் பண்ணணும்? சரி, ஏழு ஸ்டேஷன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இடமே போதாது. அடுத்தது எத்தனை தனியார் கட்டடங்கள், பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இதில் இடிபடுது? அலைன்மெண்ட்டை சரியாக்கி கொடுங்க. ஆகவே முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய தவறின் காரணமாக திருத்தி அனுப்ப சொல்லி, தப்பு பண்ணினா வாத்தியார் ஒரு குட்டு குட்டி ஒழுங்கா எழுதுடான்னு சொல்கிற மாதிரி. அதனால் இதை வந்து இதில் மறுக்கலை. சரி, நீங்கள் மதுரைக்கு உங்கள் டிபிஆர்லேயே சொல்கிறீங்க மத்திய அரசு திட்டத்தில் அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பஸ்ஸு விட்டாலே போதுமானதுன்னு, பின்ன ஏன் அனுப்புனீங்க? நீங்கள் அந்த டிபிஆர்லேயே சொல்லியிருக்கீங்க வந்து இது பஸ்ஸு போதுமானதுன்னு, அப்போ மெட்ரோ எப்படி அனுப்பிச்சிங்க? அதனால் அரசாங்கம் இதை திட்டத்தை அனுப்பும் பொழுதே மத்திய அரசை குறை சொல்ல வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு சொல்லி இருக்கு. Now they have got exposed.
Sir, கோயம்புத்தூருக்கு வந்த பிரதமர் விட்டுட்டு இப்போ மறுபடியும் டெல்லியில் போய் சந்திக்க போகிறேன் அப்படிங்கிறாப்லையா சார் சிஎம்?
யாரு எப்போ வேணா சந்திக்கலாம், அதுல என்ன?
சார். நாக்பூர்லேயும் ஆக்ராவிலையும் மக்கள் தொகை குறைவாக தான் இருக்குது, அதுக்கெல்லாம் அனுமதி எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க
நான் சொல்றதை கேளுங்க. இந்த திமுக அரசாங்கமும் முதலமைச்சரோ சொல்ற ஒரு வார்த்தையை கூட நம்ப மாட்டேன். ஏன்னா பொய்யர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் டிஎன்ஏ என்னங்க? அறுபத்தேழு என்ன சொன்னீங்க? மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயமா கொடுத்தீங்களா? புரட்டு. திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே திருட்டு, புரட்டு, இருட்டு, உருட்டு. அதனால அவங்க சொல்ற எதையுமே நம்ப முடியாது. All are false. முதலமைச்சர் இன்னி வரை ஒரு வரி உண்மை பேசியிருக்காரா? பொய்யர், முழு பொய்யர். அதனால நீங்க கொடுத்த D P R it is defective, correct it.
SIR பணிகளுக்காக பல பல அரசு ஊழியர்கள் வந்து மன உளைச்சல்ல இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க சார். நாளும் இல்லையா சார்?
பொய்.
ஒரு பிஎல்ஓக்கு எவ்வளவு ஏரியா கொடுத்துருக்கு? ஒரு பூத்து. ஒரு பூத்தில் எத்தனை ஓட்டு அதிகபட்சம்? ஆயிரம் ஓட்டு. எத்தனை வீடு? முந்நூறு வீடு. முப்பது நாளில் முந்நூறு வீடு பார்க்கறதுல மன உளைச்சல்ல செத்து போவாங்களா? எல்லாமே பொய் சார். எப்படியாவது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு நான் கேட்குறேன். பீகாரில் என்ன சொன்னாங்க? இந்த ராகுல் அண்ட் ஸ்டாலின் கம்பெனி, ராகுலோட பிரதர் அப்படிதானே சொன்னார். My brother ராகுல் காந்தின்னு கூட சொல்லலை, ராஜீவ் காந்தின்னாராங்க. எடுத்து கரெக்டாக பாருங்க. அந்த மாதிரி பேசினீங்களே, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டு போயிருக்குன்னு பீகாரில். தேர்தல் முடிஞ்சு ஒரு நபராவது என் ஓட்டு விட்டு போயிருக்குன்னு தேர்தல் பொழுது வீதிக்கு வந்தாரா பீகாரில்? என்ன போய் உண்மையே பேச மாட்டீங்களா? இந்த இண்டி கூட்டணினாலே they are frauds by frauds of frauds. அவ்வளோதான்.